Friends, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு முக்கோணவியல் பார்த்துட்ருக்கோம். அதில் பயிற்சி 6.3ல் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1800 மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்திலிருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஒரே திசையில் ரெண்டு படகுகள் போகுது. அது ஒரு விமானத்திலிருந்து நம்ம இறக்கு கோணத்தில் பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது படகுகள் முறையே 60 டிகிரி 30 டிகிரி இறக்கு கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது 1800 மீட்டர் உயரத்தில் ஒரு விமானம் பறக்குது. இங்கே பிங்கிறது தான் விமானம். இங்கே வந்து 1800 மீட்டர் உயரம், ஏவுலேருந்து பி வரைக்கும் இருக்கிற ஹைட்டு வந்து தரையிலிருந்து விமானம் வரைக்கும் இருக்கிற ஹைட்டு வந்து 1800 மீட்டர். ஓகேங்களா? இப்போது சிங்கிற இடத்துல ஒரு படகும் டிங்கிற இடத்துல ஒரு படகும் இருக்குது. ரெண்டு படகுமே ஒரே திசையை நோக்கி தான் செல்லுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அதாவது படகு இரண்டு படகுகள் போகுது இல்லைங்களா? அதில் முதல் படகு வந்து 60 டிகிரி இறக்கு கோணத்திலும் இரண்டாவது படகை வந்து 30 டிகிரி இறக்கு கோணத்திலையும் விமானத்திலிருந்து பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? இறக்கு கோணம்னா இங்கே ஒரு இணைக்கோடு வரணுங்களா? அப்போது நமக்கு இந்த ஃபஸ்ட்டு படகை வந்து 60 டிகிரி கோணத்தில் பார்க்குறாங்களா? அப்போது ஃபஸ்ட்டு டிகிரி 60 டிகிரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு படகை பார்க்குறது 60 டிகிரி. அப்போது இங்கே ஃபுல்லாக 60னா நமக்கு இங்கேயும் 60 தானே வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகேங்களா? இப்போது இரண்டு இணைக்கோடுகள் இருக்குன்னா அதுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி இருந்தால் இங்கே என்ன கோணமோ அதே தான் இங்கேயும் வரும். சரிங்களா? ஒன்று விட்ட கோணங்கள் சமம். நெக்ஸ்ட்டு இரண்டாவது படகு டி, அந்த டியையும் இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. எத்தனை டிகிரி? 30 டிகிரி இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது ரெண்டாவது படகு இதுங்களா டி, இங்கிருந்து டிக்கு பார்க்குறாங்க. அப்போது 30 டிகிரி, 30 டிகிரிங்கிற இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. இப்போ இங்கே 30னா இங்கேயும் 30 தான் வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம், அதனால 30 டிகிரி வரும். இப்போ சிங்கிறது ஒரு படகு, டிங்கிறது ஒரு படகு. இரண்டு படகுகளுக்கு இடையே உள்ள தூரத்தை கேட்குறாங்க. நமக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஏசி வந்து நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இப்போது இங்கே வந்து செங்கோணங்களா? செங்கோணம் இங்கே ஒரே செங்கோணம் தான் இருக்குது. இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இது கர்ணம், இதுவும் கர்ணங்களா? ரெண்டும் கர்ணம் எதிரே உள்ள பக்கம் செங்கோணத்திற்கு. அடுத்தது குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம முக்கோணம் ஏபிசியை எடுக்கலாம்.
ஏபிசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஃபஸ்ட்டு செங்கோணம். இப்போது இந்த முக்கோணத்தில் டீட்டா என்னது? டேன் டீட்டாங்களா? டேன் 60 டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்னது? ஏபிங்களா? ஏபியோட வேல்யூ 1800 டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏசி, ஏசியோட வேல்யூ ஒய்ஏ. அப்போது டேன் 60 டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியும் √3. √3 equal to 1800 divided by ஒய்யுங்களா? Next Y மேலே வந்துருச்சுன்னா 1800 டிவைடட் பை இங்கே பெருக்கல்ல இருக்கிற √3 வகுத்தலாக மாறிடுங்களா? இப்போது என்ன பண்ணலாம், நாம் வந்து √3 வந்து கீழே பகுதியில் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், √3 மேலேயும் கீழேயும் நாம் பெருக்கி வகுக்கணும். சரிங்களா? அப்போ √3 இன்ட்டு √3 வெறும் 3ன்னு வந்துடும். அப்போ 1800 √3 டிவைடட் பை 3ங்களா? √3 √3 பெருக்குனா வெறுமனே 3. சரிங்களா? அடுத்தது 1 3 3 6 3 18, 600 √3ன்னு வந்துடும் நமக்கு. ஒய்யோட மதிப்பு 600 √3ன்னு கிடச்சிருக்கு. இதை அப்படியே வைக்கலாம் இருங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு எக்ஸு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒய்யை கண்டுபிடிச்சிருக்கோம், அதுலேருந்து தான் எக்ஸை கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு முக்கோணம் ஏபிடி எடுக்கலாங்களா? இந்த முக்கோணம் ஏபிடி எடுக்கலாம். அடுத்தது 30 டிகிரி யூஸ் பண்ணோம் இல்லைங்களா? முக்கோணம் ஏபிடி அதில் நமக்கு இந்த டீட்டா குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் தானே எதிர்பக்கம். அப்போது ஏபி டேன் 30 டிகிரி, டேன் 30 degree equal to 1800. அடுத்துள்ள பக்கம் என்னென்னா எக்ஸு, அதாவது ஏடி, அதாவது ஒய்யையும் எக்ஸையும் கூட்டினா தான் அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? எக்ஸ் ப்ளஸ் ஒய். இப்போ டேன் 30 டிகிரியோட வேல்யூ 1 பை √3ங்களா? Equal to 1800 divided by x plus y. இப்போது வகுத்தல்ல இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? X plus y equal to 1 by root, அந்த √3 இருக்குது இல்லைங்களா, அது வந்து இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? 1800 √3. சரிங்களா? இப்போது ஒய்க்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 600 √3ன்ட்டு. இப்போ ஒய்யோட மதிப்பு இங்கே பிரதிடலாங்களா? எக்ஸ் ப்ளஸ் 600 √3 ஈக்குவல் டு 1800 √3. இப்போது எக்ஸோட வேல்யூ தான் நமக்கு வேணும். அதனால் 1800 √3, இந்த ப்ளஸ் 600 தானே வந்தால் மைனஸ் 600 √3ன்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போது ரிமைனிங் என்ன இருக்கும்? 1800லேருந்து 600 கழிச்சோமா 1200 இருக்குங்களா? 1200 √3. அப்போது எக்ஸ் 1200 √3 இன்ட்டு √3ஓட வேல்யூ என்னது?
1.732. இது ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? 1.732ங்களா? புள்ளி வேணால் நம்ம வந்து முழு நம்பராக பெருக்கிட்டு லாஸ்ட்டாக 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாங்களா? 12ஆல் பெருக்கலாங்களா? 2 2 4, 3 2 6, 7 2 14, 3 2 3 7 1ங்களா? 4 8 7 0 மீதி 1 20. இப்போது நம்ம 1200ஆல் பெருக்கணும். அப்போ 2 0 போட்டுக்கலாங்களா? இப்போ 3 ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு என்ன கிடைக்குது? 2078.4. சரிங்களா? 4 மீட்டர். இதுதான் வந்து எக்ஸோட வேல்யூ. அதாவது 2 கப்பல்கள் இருக்குது இல்லைங்களா? 2 கப்பல்கள் சிடி, இதுக்கு இடைப்பட்ட தொலைவு எக்ஸு. இந்த இடைப்பட்ட தொலைவை தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க. அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், 2078.4 மீட்டர்னு. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.